moolaithirugum, மூச்சுக்குள் அடுப்பிருக்கும், இடப்பக்கம் வலப்பக்கம் இதயம் பெண்டுலமாடும். moolaithirugum, மூச்சுக்குள் அடுப்பிருக்கும், இடப்பக்கம் வலப்பக்கம் இதயம் பெண்டுலமாடும். வாய் மட்டும் பேசாது, உடம்பெல்லாம் பேசும்.
அது உங்களோட ஸ்டார்டிங் பாட்டாக அமைஞ்சிருந்தது. என்ன செய்ய பாட்டு ரசிகர்களுக்காக அந்த
கரெக்ட். அந்த லிரிக் எனக்கு ப்ராப்பரா ஞாபகம் இல்லை, because அந்த பக் பக் மாடப்புறா அந்த லிரிக் தான் ரொம்ப இதாச்சு, ஃபேமஸ் ஆச்சு. So maybe just a few lines from that. Buck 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 நெஞ்சு பத்திக்கிச்சு, பைய பைய விரல் கத்திக்கிச்சு, திக் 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 உள்ள திக்கிச்சு, தீயும் பூவும் இப்போ ஒட்டிக்கிச்சு, ஆசைகள் கட்டிக்கிச்சு, முட்டிக்கிச்சு, தொட்டுக்கிச்சு, மோதிக்கிச்சு, கிச்சு கிச்சு மூட்டிக்கிருச்சு, எப்போதே எப்பொழுதே நீ நான் நாமாவோம். <laughs> ரொம்ப நாள் கழிச்சு பாடுறேன் இந்த பாட்டு.
பாட்டுல வந்து அந்த பாட்டோட விஷுவல் கூட டிஃப்ரெண்டா இருக்கும்.
பட்
அதாவது 80ஸ்ல, 90ஸ்ல, அப்புறம் 2000ஸ்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பீரியடுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாட்டு அமைச்சிருப்பாங்க லிரிக்ஸ். அந்த
ஆமா, கரெக்ட். விஷுவலைசேஷன் அண்ட் அந்த பாடுற ஸ்டைல் ஆல்சோ, ஒவ்வொரு காலகட்டத்தில் எப்படி பாடினாங்க அந்த ஒரு ஸ்டைல், அதனால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இந்த பாட்டு. And I was really happy. எனக்கு என்னன்னா, நான் நிறைய சொன்ன மாதிரி, because I grew up in the north, நிறைய லதா மங்கேஷ்கர் தான் கேட்டு வளர்ந்தேன். அப்புறம் சவுத் கேட்க ஆரம்பிச்சது டெஃபினெட்லி I think Malayalam இதனால சித்ரா சேச்சியோட நிறைய பாட்டு தான் கேட்டேன். ஸோ என்னோட பேரு வந்து சித்ரா சேச்சி கூட என் பேரும் இருந்தது அந்த அப்போ கேசட் இந்த பாட்டு இறங்கும்போது. ஸோ கேசட்ல அண்ட் சிடியில் என் பேர் இருந்தது. That was I think எனக்கு மறக்க முடியாத ஒரு memory. I still get very ஒரு மாதிரி எனக்கு பயங்கர இமோஷனல் ஆகும் when I talk about that, when I <laughs> relive that feeling. <laughs> So yeah. <laughs>
அதே நேரம் இந்த என்ன செய்ய பாட்டு வந்து நீங்க பாடிருப்பீங்க கார்த்திகோட இணைந்து, பாடகர் கார்த்திகோட.
Yes, correct. So of course Karthik was much senior than me பாடுற time. And I mean, and I think எங்களோட நிறைய காம்பினேஷன்ல எங்க நிறைய பாட்டு Vidyasagar sir has given us after this. So நிறைய பாட்டில் I think both of us have sung together. And நிறைய ஸ்டேஜ் ஷோஸ் அந்த மாதிரி கூட அப்புறமா நாங்கள் சேர்ந்து பாடியிருக்கோம். So of course But எனக்கு கார்த்திக் கூட பாடுற அவ்வளோ மெமரிஸ் அந்த ரெக்கார்டிங்ல இல்லை, because by then recording was always digital, no? So male அவங்க போர்ஷன் தனியாக பாடுவாங்க, ஃபீமேல் தனியாக பாடுவாங்க. ஸோ அந்த இன்டராக்ஷன் இல்லை. Probably I just like briefly met him. அது தவிர எனக்கு அந்த studio recording I don't have much of a memory of interactions with him. It was mostly my interactions with Vidyasagar sir and அந்த ஸ்டுடியோவில் இருக்கிற எல்லாரும் எப்படி, அதுதான் எனக்கு இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மெமரியில். <laughs> யா,
அதனால மிஸ்டர் vidyasagar, உண்மையிலே மிஸ்டர் vidyasagarினுடைய இசையில் வந்த பாடல்கள் என்பது அற்புதம் என்று சொல்லலாம். ஒவ்வொரு பாட்டுலையும் ஒவ்வொரு ஆல்பத்திலையும் அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்துருவார்.
எஸ்,
கடைசியில எண்ட் ஆஃப் the day வந்து ஹிட் ஆனது வந்து ரசிகர்கள் மனசுல அப்படியே இடம் பிடிச்சிருக்கும்.
definitely,
அவரோட மியூசிக்ல வந்து நிறைய பாடல்கள் நீங்க ஆரம்ப நாட்கள்ல தொடர்ச்சியா அவரோட பாடல்களை தான் பாடினீங்க.
டெஃபினெட்லி.
இடைப்பட்ட கால பகுதியிலும் அவரோட பாடல்கள் தான் பாடி இருந்தீங்க.
ஆமாம்
How the experience, எப்படி ஃபீல் பண்றீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆமாம்
அதுவும் ஸ்டார்டிங்ல இருந்து அவரோட பாடல் அப்படின்ற நேரம்.
ஆமாம். ஆக்சுவலி நான் I think I consider myself very lucky. ஏன்னா நான் சொன்ன மாதிரி, ஐ மீன், எப்படி எனக்கு இது வந்ததுன்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல. அண்ட் எல்லாமே சொன்ன மாதிரி வாஸ், நான் வந்து கேரளால ஒரு டெலிவிஷன் ப்ரோக்ராம் பண்ணேன். அந்த டெலிவிஷன் ப்ரோக்ராம் மூலமா Unnikrishnan sir, who happens to be a friend of one of my relatives, அவங்க ஏதோ என்னோட பாட்டு போட்டு காமிச்சாங்க ஜஸ்ட் கேஷுவலா, and he kind of liked my voice and he told Vidyasagar sir about me. And that time they were looking for a new voice for this particular Bak Bak Madapuraku. And எனக்கு கால் வந்தது திடீர்னு. நான் ஸ்கூல்லேருந்து வரேன். எனக்கு என் அப்பா சொன்னார், ஒரு கால் டெமோ அனுப்பணுமா. டெமோ அப்போ வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி நம்ம பண்ணதே இல்லை. எங்கே போய் ஸ்டுடியோ ஒன்றுமே தெரியாது. ஸோ நான் வீட்லேயே ஒரு டேப் ரெக்கார்டர் இருக்கும்ல, அதில் கேசட் போட்டு அப்படியே கொஞ்சம் கர்நாடிக் அப்போ நான் கற்றுக்க ஆரம்பிச்சிருந்தேன். ஸோ ஒரு ரெண்டு மூணு கிருத்தி பாடி அப்படியே அதை அமிச்சேன். And next thing I know, I got a call from him. So எனக்கு ஆக்சுவலி இதுக்கு ஒரு இன்னொரு பேக் ஸ்டோரி இருக்கு. I was actually called for another song. I was called for அந்த ஆலங்குயில் கூவும் ரயில் ஹரிரார் அந்த பாட்டு இருக்குல்ல, ஹரிணி அக்கா பாடினது. ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு என் வாய்ஸ் கேட்டுட்டு vidyasagar சார் சொன்னா, உனக்கு காப்பி ராகம் தெரியுமா, அந்த ராகம் கத்துண்டு வா, அதில் ஒரு பாட்டு இருக்கு அப்படின்னு தான் ஃபோனில் சொன்னாங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி எனக்கு மியூசிக் ட்ரைனிங் ரொம்ப லேட்டாக தான் ஆரம்பித்தேன் நான். ஏன்னா my father was posted in very small places. அங்கே வந்து கற்றுக்கிறதுக்கு அந்த மாதிரி ஃபெசிலிட்டியும் இல்லை. We were very very cut off from the normal civil area.
So நான் என்ன கேட்டது வந்து, என்ன கத்துண்டது வந்து கேள்வி ஞானம் தான் எனக்கு. So it was very new and I was very scared also. ஐயோ, ராகம் பாடணுமா, அவ்வளோவெல்லாம் எனக்கு நாலேஜும் இல்லை அந்த டைம்ல. சரி, ஓகே, my father said பார்க்கலாம் எப்படின்னு. We went and he gave me this song. And actually the song was too tough for me at that point of time. Although I was learning Carnatic and the songs that I sent him as demo, listening to that, he thought I will be able to sing this. But at the time I was just starting, so I was not so quick, like உடனே ஸ்டுடியோல பாட்டு கிராஸ்ப் பண்ணிட்டு டெலிவர் பண்ற அந்த லெவல் ஆஃப் இது இல்லை எனக்கு, எக்ஸ்பர்டிஸ் இல்லை. So <laughs> he said he tried that song with me, and then he also understood that it was too challenging for me to take up. And I don't know, I think it was his good heart that he said, No, but I don't want you to leave. I want you to try another song." அந்த மாதிரி நெக்ஸ்ட் டே என்னை கூப்பிட்டு he gave me this song. <laughs> So அந்த பாட்டு இல்லாம then I was featured in this song and this became my debut song. So நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, I mean, I think he saw some potential in me and the kind heart that he has, he thought that I could do something. அதனால அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட் எனக்கு அதனாலையும் I think I'm here because of that. ஏன்னா டெஃபினெட்லி எனக்கு அந்த time if it was a rejection, I don't know probably how life would have been for me. <laughs> So சொன்னது சொல்ல வர எல்லாமே பாசிட்டிவாக எனக்கு, maybe I was lucky, thankful, things happen like this. So definitely Vidyasagar sir has a very, very important role in shaping of my musical career. And அதுக்கப்புறம் my learning, everything happened. அந்த சென்னை வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கும் இன்ட்ரெஸ்ட் வர வர I started learning more and more. So yeah, that's how. <laughs> So
இப்ப எப்படியா இருந்தாலும் parthibankanavuல அந்த பாட்டு உங்களுக்கு பாட கிடைக்காட்டியும் இன்னொரு பாட்டு கிடைச்சிருந்தது. அதோட அவர் உங்களை கைவிட்டது இல்ல. அடுத்த படத்துல காலை அரும்பி மூளை திரும்புன்ற அந்த பாட்டு உங்களுக்கு கொடுத்தாரு.
yes, ஆமா, yeah, correct.
அது எப்படி நீங்க இது பண்ணீங்க? அது வந்து நீங்க ஸ்ரீனி அண்ணாவோட பாடிருப்பீங்க, மிஸ்டர் ஸ்ரீனிவாசோடு இணைந்து பாடிருப்பீங்க அந்த பாட்டு.
ஆமா. ஆக்சுவலி அந்த பாட்டுக்கு முன்னாடி தான் அந்த தென்றல் படத்துல அடித்தோழி, அதுவும் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அந்த படம் also did very well, I think. So அந்த பாட்டு தான் ஃபர்ஸ்ட் வந்தது. ஸோ அந்த பாட்டு பாடும்போதும் நான் சிகந்திராபாத்லேருந்து சென்னை வந்து தான் ரெக்கார்ட் பண்ணேன். And moolaithirugum happened when I was in hostel. I had already relocated to Chennai and அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டு நடந்தது. ஸோ அது வந்து definitely moolaithirugum one of my all time favourite songs.
ஸோ அதுவும் வந்து சொன்ன மாதிரி அப்போ எல்லாமே எனக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பாடும்போது நம்ம பாட்டு பார்க்குறோம், சிடியில் நேம் பார்க்குறோம், அப்புறம் வந்து ஹாஸ்டல்ல வந்து எல்லாரும் என்னோட பாட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. <laughs> ஸோ அந்த ஃபீலிங் எல்லாம் அந்த இனிஷியலாக பாடும்போது அந்த ஒரு இது இருக்கும் இல்ல, that feeling ஒரு மாதிரி you feel very good about <laughs> all those things. So of course I was also small, very young that time. So I remember feeling very, very positive and feeling very encouraged by all these <laughs> little things. So yeah, one after the other. அதுக்கப்புறம்
ஏர்லி மார்னிங் ஒரு 5 மணி, 6 மணி, 7 மணி ஆகிற நேரம் அந்த பாட்டு அநேகமா நிறைய ரேடியோ சேனல்ல போய் அது நேரம் சன் மியூசிக்கா நிறைய டிவி சேனல்லையும் அந்த பாடல்கள் வந்து அந்த மாதிரி பாடல் வந்து எப்பவுமே ஒளிபரப்பாங்க.
ஆமா ஆமா, correct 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 correct.
எங்களுக்காக அந்த பாட்டுல ஒரு சில வரிகளை லிரிக் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
<laughs> Yeah, sure. moolaithirugum, மூச்சுக்குள் அடுப்பிருக்கும், இடப்பக்கம் வலப்பக்கம் இதயம் பெண்டுலமாடும். moolaithirugum, மூச்சுக்குள் அடுப்பிருக்கும், இடப்பக்கம் வலப்பக்கம் இதயம் பெண்டுலமாடும். வாய் மட்டும் பேசாது உடம்பெல்லாம் பேசும், வாய் மட்டும் பேசாது உடம்பெல்லாம் பேசும். இது மோசமான நோய், ரொம்ப பாசமான நோய், இது மோசமான நோய், ரொம்ப பாசமான நோய். moolaithirugum, மூச்சுக்குள் அடுப்பிருக்கும்.
ஏதோ ஒரு சக்தி மனசை கவர்றதுக்கு பாடல்கள் மட்டும் தான் இருக்குது. இந்த பாட்டுல வந்து இசையா இருக்கும், அற்புதமான இசை, வரிகள் அப்படி.
Definitely.
அது நேரம் உங்கள் ரெண்டு பேருடைய